வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் மாத பலன்கள், பிப்ரவரி மாத பலன்கள், அதாவது பிப்ரவரி 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன்கள் எவ்வாறு இருக்கக்கூடும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் துலாம் ராசியினருக்கு பிப்ரவரி 2025 மறைமுக உள்ளடி வேலைகள் நாட்டம் அதிகரிக்கும். பிறரை தூற்றுவது, புறம் கூறுவது, வீண் பழி, கோள் மூட்டுவது போன்ற அலுவல் பணி செய்யும் இடங்களில், தொழிற்சாலைகளில், வேலை புரியும் அலுவலகத்தில் கூட்டாளிகளிடம், சக ஊழியர்களிடம் புறம் பேசி கோள்களை மூட்டி அதில் குளிர்காய நினைப்பீர்கள். இந்த மாதம் இந்த செயல்பாடு அதிகரிக்கும். சிலர் சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டு தண்டனை அனுபவிக்கும் காலமாக கிரக சூழ்நிலை அமைந்துள்ளது. எனவே ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமல் தப்பிப்பதே உசிதம். விருந்து, வெளிநாடு கேளிக்கைகள், மது, மாமிசம் போன்றவற்றை விரும்பி உண்ணும் துளாராசினர் எல்லை மீறிய செயல்பாடுகள், போதைகளால் சங்கடங்கள் உண்டாகக்கூடும். கட்டுப்பாடு அவசியம். கிரக சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால் மாட்டிக்கொள்ளக்கூடும், தண்டனை அனுபவிக்கக்கூடும். சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வதே சிறப்பு சேர்க்கும். இல்லையென்றால் தண்டனை உறுதியாக கிட்டக்கூடிய காலமாக இருக்கக்கூடும். சினிமா, டிவி, பத்திரிகை, விளம்பரம் போன்ற மீடியாக்களில் பணிபுரியும் நபர்களுக்கு இது போதாத காலமாக இருக்கிறது. எனவே எல்லாவற்றிலும் உங்களுடைய ஒவ்வொரு செயல் திட்டம், செயல்பாடுகளில் உயரிய ஜாக்கிரதையான நடவடிக்கையுடன் களமிறங்கி செயல்படுங்கள். இல்லை என்றால் சங்கடங்களுக்குள்ளாக நேரிடலாம். போதையில் வண்டி வாகனம் ஓட்டுவதை முற்றிலும் தவிர்ப்பது நலம். பிறரையும் இம்சிக்காமல் உங்களுடைய சுய உடல் ஆரோக்கியமும் முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். எனவே போதையில் வண்டி வாகனங்களை இயக்காதீர்கள். கடன், வழக்கு, அவமானம் இவற்றால் சிலர் தற்கொலை கூட செய்து கொள்ளக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். கிரக நிலை அவ்வாறு இருக்கிறது. வேலையில் நிரந்தரமற்ற தன்மை, இதனால் வேலை இழப்பு, பதவி போகும் காலம், தொழில் முடக்கம், வியாபார நஷ்டம் என்றெல்லாம் கிரக சூழ்நிலை அமைந்துள்ள காரணத்தினால் ஜாக்கிரதையாக இருக்கவும். அகலக்கால் எடுத்து வைக்க வேண்டாம்.
வாக்கில் நாணயமற்று அதிகமாக பொய் பேசி வலம் வரக்கூடும். உண்மையை மறைக்கும் தன்மை அதிகரிக்கும். பொய் மேல் பொய் பேசி அதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே கலகம், குழப்பம், விரும்பத்தகாத பேச்சுக்கள், வீண் சண்டை சச்சரவுகள் என மன சங்கடங்கள், உடல் சங்கடங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் அரங்கேறக்கூடும். ஜூன் மாதம் ஜூன் 2025 வரை தொடரும் குழப்பம் நீடிக்கும். இந்த ஆண்டு பிற்பகுதியில் குடும்பத்தில் குழந்தைகளுக்கான சுப நிகழ்ச்சிகள், திருமணம், குழந்தை பேறு, குழந்தைகளுக்கான கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாம் கிடைக்கப்பெறும். இதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவும். இது நல்ல சுப செயல்களுக்கும் குடும்பத்தின் உயர்வுக்கும் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஒவ்வொன்றாக கிரக நிலைகள் சரிவரும் காலத்தில் ஆண்டு கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு பெயர்ச்சிக்கு பின் ஒவ்வொன்றாக விரும்பும் வண்ணம் செயல்கள் நடைபெறும். வெற்றிகள் உங்கள் வசப்படும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு சிறப்பு சேர்க்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்து சுப நிகழ்ச்சிகளை நடத்துங்கள். கிரகநிலை சரியில்லாத காரணத்தினால் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு சிறப்பு சேர்க்கும். தடைகள் விலகி நன்மை பயக்கும் காலம். சிலருக்கு வேலையில் மாற்றம், பதவி இழப்பு, பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்கள், விரும்பிய இடமாற்றம் என்றெல்லாம் காத்திருப்பவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும் காலமாக இது இருக்கக்கூடும். வேலையில் நீடிப்பதே சிலருக்கு பெரும்பாடாக இந்த ஏப்ரல் 25ற்கு பிறகு துளாராசினருக்கு இருக்கும். ஏப்ரல் 25க்கு பிறகு துளாராசினர் வேலை, தொழில், வியாபாரம், உடல்நிலை அவஸ்தை, உற்றார் உறவினர் திடீர் மரணங்கள் செய்திகள், கெடுபலன்கள் அதிகம் சந்திக்க நேரிடலாம். மாத பிற்பகுதியில் இளையவர் உடன்பிறப்புகள், சகாக்கள் பணிபுரியும் இடங்களில் மன உளைச்சலை ஏற்படுத்தும் வண்ணம் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். அலுவல் பணியிலும் குடும்பத்திலும் குழந்தைகளாலும் இளையவர்களாலும் அவர்கள் செய்யும் செயல்களால் மன சங்கடம், மன உளைச்சல், அதிக கோபம் ஆகியவற்றையெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கக்கூடும். நண்பர்கள், மனைவி, கணவன், வியாபாரம், வியாபார கூட்டாளிகள் நல்ல ஒத்துழைப்பு நல்கி இவர்களுடைய சந்திப்பு செய்கையால் லாபங்கள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவீர்கள். காரிய பலிதமும் லாபமும் சித்திக்கும். சிலர் பொருள்கள் ஞாபக மறதியாக வேற்றிடத்தில் வைத்துவிட்டு தேடுவதால் சங்கடங்களும் நிகழும். விலை உயர்ந்த வைர தங்க ஆடை ஆபரணங்கள் பிறருக்கு இரவல் கொடுக்க வேண்டாம். அவர்கள் தொலைப்பதால் அல்லது தாங்களே தொலைத்து சங்கடங்களுக்குள்ளாக நேரிடலாம். பண நஷ்டம், கஷ்டம், மன உளைச்சல் ஏற்படுத்தும்.
சிலருக்கு குழந்தைகளுக்கு அவசர மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். தந்தையின் ஆசி, தெய்வ அனுகூலம், மூத்தோர் வழிகாட்டுதல், அனுபவஸ்தர்கள் அனுபவங்களை ஏற்று நடப்பதால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். பிடிவாதம் தவிர்த்து செயல்பாடுகளில் இறங்கி செயலாற்றுங்கள். வேலை, பணி, தொழில், வியாபாரம் இவற்றில் கூடுதலாக ஓய்வொழிச்சல் என்று சிலர் உழைத்து முன்னேறக்கூடிய காலமாக இருக்கக்கூடும். பணியை தக்க வைக்க சிரமம் ஏற்படும். ஆடம்பர விருப்பம் சொற்களில் செய்கையில் தவிர்த்து சாதாரணமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். விளம்பரம், ஆடம்பரம், அதிக விருப்பம் போன்ற செயல்களால் சிலர் கடன் பெறக்கூடும். வீண் ஆடம்பர நாட்டம், புதிய வாகனம், குழந்தைகளின் கல்வி செலவு, திடீர் விபத்து, மருத்துவ செலவு, கணவன் மனைவி, நண்பர், வியாபார கூட்டாளிகளுக்கிடையே ஏற்படும் கருத்து வேற்றுமை, வேறுபாடு, சந்தேகமான குணம், கண்ணோட்டம், தாயாரால் ஏற்படும் மன உளைச்சல், தெய்வ நிந்தனை இவையெல்லாம் கிரக சூழ்நிலை காரணமாக உருவாகி மறையும். எனவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு துலாம் ராசியினர் படிப்பில் அதிக கவனமும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் அளவிற்கு கடினமாக உழைத்து முன்னேற வேண்டிய காலமாக இருக்கிறது. சிலர் திடீர் காதல் வயப்படக்கூடும். துலா ராசியினர் இளையவர்கள் சிலர் திடீரென்று காதல் வயப்படக்கூடும். அது நிரந்தரமற்றதாகவே இருக்கும். எனவே எச்சரிக்கையுடன் இருங்கள். படிப்பில் கவனம் செலுத்துங்கள். கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் சிறந்து படித்து வேலையை தேட கற்றுக்கொள்ளுங்கள். உயர்கல்வி படிப்ப எண்ணம் கொண்டுள்ளவர்கள் அதற்கு தகுந்த வேலைகளில் இறங்கி செயலாற்றுங்கள். கவனம் சிதறவிடாமல் காரியங்களை ஆற்றி உங்களுடைய வாழ்க்கையை திறம்பட செய்து கொள்ளுங்கள். மேலும் கிரக நிலைகள், கிரக கோச்சார கிரகம், ஆண்டு கிரகங்களான ராகு, கேது, சனி, குரு பெயர்ச்சி இந்த ஆண்டில் உள்ளதால் உங்களுக்கு சாதகமற்ற கிரக சூழ்நிலைகள் உருவாகிறது. எனவே வேலை, படிப்பு, பண விஷயங்கள், பேச்சு, சுற்றுச்சூழல், உறவினர்களிடம் எல்லாவற்றிலும் எல்லா விஷயங்களிலும் அண்டைய அயலாருடன் எல்லா விஷயங்களிலும் அலுவல் பணியிலும் தொழிற்சாலைகளிலும் விபத்து ஏற்படாத வண்ணம், தொழிலில் பங்கம் ஏற்படாத வண்ணம், வியாபாரத்தில் நஷ்டமடையாமலும் அலுவல் பணி போகாமலும் இருக்க கடமையை சரிவர ஆற்றுங்கள். ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிறருக்கு வீண் பழி சுமத்துவதை தவிருங்கள். உங்கள் வேலை உண்டு, நீங்கள் உண்டு என்று இருப்பதே உசிதமான செயலாக இருக்கக்கூடும். இறைவனை நாடுங்கள். வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். மன நிம்மதியை நாடுங்கள். நன்றி, வணக்கம்.